ஓம் சரவணபவ. Bakthi TV-Malaysia அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். 2025 இந்த புத்தாண்டு எப்படிமா இருக்கும்? எல்லாருக்கும் அதான ஒரு கேள்விக்குறி. இந்த ஒரு வருடம்தான் நம்மளுடைய வாழ்நாளை நிர்ணயிப்பதில்லை. நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் நமக்கு சிறப்பாக அமையறதுக்கு இந்த வருடத்திலிருந்தே நம்ம வந்து திட்டமிட்டு கொள்ளலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது, மகர ராசிக்கு சொல்லும் போதே நிறைய ஒரு உத்வேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியில வந்து ரொம்ப மூன்று விதமான கட்டங்களை கடந்து இந்த வருடம் வந்து அவங்க ஃபுல்லாக ரிலீஃப் ஆக போகிறாங்க. மே மாதத்துக்கு அப்புறம்லாம் மகர ராசியை பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு உத்வேகமாக மறுமலர்ச்சியை நோக்கி, குதூகலமான ஒரு சூழலை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு கிரக நகர்வுகள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா வந்து ஒரு தொழில், இது வரைக்கும் குடும்பத்தில் வந்து ரொம்ப பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உடல்நிலை பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிரும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து நல்லா அடுத்தடுத்த நிலைக்கு போகிறது, ஒரு புதிய தொழிலை வந்து உருவாக்குறது, இல்லை ஒரு தொழிலில் வந்து ஒரு முனைவோராக வருவது, இல்லை ஒரு வீட்டிலேயே இருந்து ஒரு சின்ன தொழில் பண்ணாலும் அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். எந்த விஷயங்கள்லாம் கவனம் இருக்கணும்னா, முதலீடு செய்வது, பணம் கொடுக்கல் வாங்கல, வாய் வார்த்தையில், ஜாமீனில், உடல் ஆரோக்கியத்தில், இதில் தான் வந்து மகரம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி நம்மளுக்கு அவரே 6க்கு போயிட்டார். அவர் 12க்கும் உரியவர். இந்த காலகட்டம் உங்கள் சொல், செயல், சிந்தனை எல்லாமே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து ரொம்ப ப்ராப்பராக உங்களுடைய கோல், உங்கள் லட்சியம் எதை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதை நோக்கி உங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மகரத்திற்கு வந்து ஒரு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் ஒரு பேக் பெயின், ஒரு ஷோல்டர் பெயின், ஒரு இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் வாய் வார்த்தைகளை ரொம்ப கவனம் இருக்கணும். தேவையில்லாத வாய் வார்த்தைகள், நம்மளுடைய கம்யூனிகேஷன், நம்மளுடைய டெலிவரி, இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபர்கள் யாரையும் வந்து இந்த காலகட்டம் சப்ஸ்டியூட்டாக வச்சு நம்ம வேலையை செய்யக்கூடாது. நம்மளே வந்து இந்த காலகட்டம் வந்து களமிறங்கி செய்யணும். இந்த காலகட்டம் வந்து ஒரு செயல் செய்யலைன்னா கூட கொஞ்சம் விட்டுட்டு அடுத்து வந்து உங்களோட வந்து திருப்பி முயற்சி செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு தாராளமாக நடக்கும். ஏன்னா மூன்றுக்குரியவரே உங்களுடைய ராசி அதிபதி தான் மூன்றாம் இடத்துல. அதனால் எந்த ஒரு செயலையும் நீங்கள் திருப்பி திருப்பி வந்து அதற்கான முயற்சியை மட்டும் நீங்கள் தளராது போடும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை காணலாம். ஏன்னா மகரத்துக்கு வந்து எப்பவுமே ஒன்று சொல்லுவோம், அதுதான் வந்து உழைப்பின் ராசி. இவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உழைப்பை போடுறாங்களோ, இல்லை அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை வந்து அழகாக டிசைன் பண்ணி கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு அடுத்தவங்க போய் ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கேட்டாங்கன்னா அங்கே வந்து உடனே வந்து சொல்லக்கூடியவர்கள். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் கூட தரையில் இறங்கி நடந்து இது செய்யும்போது தான் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மகரத்திற்கு வந்து ஒவ்வொரு ஒரு அடியையும் ஒரு நிறுத்தி நிதானம் இதெல்லாம் வந்து ஆய்ந்து அறிந்து ஒரு சந்தேகமே இல்லாமல் அந்த செயல்களை செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் புதிய மனிதர்கள் எதிர்பார்க்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை திருப்பி அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எப்போ வந்து வயதானவர்களாக இருந்தால் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது, அதே போல் உணவு பழக்க வழக்கங்களில் முறையாக கையாள்வது, இதெல்லாம் மகரத்துக்கு வந்து ரொம்ப தேவை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளியூர் பயணம், வெளியூரில் வந்து ஒரு சொத்து சேர்க்கறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்கள் சிந்தனை செயல் இதெல்லாம் வந்து நேர்மையாக இருக்கும்போது, நேர்வழியில் சொல்லும்போது உங்கள் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இல்லை அது வேற எங்கேயாவது டைவர்ட் ஆனால் உங்களுடைய எதிர்காலமும் அந்த மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு டாக்டர் எக்ஸாமுக்கே படிக்கிறேன், ஒரு வந்து நாங்கள் ஒரு ஆர்கிடெக்டுக்கே படிக்கிறேன் அப்படின்னு அந்த முயற்சிகள்லாம் லேக் ஆகும். அதையெல்லாம் தாண்டி நம்மளாலேயும் நான் சொன்ன மாதிரி தான் I can do it, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு எண்ணி நீங்கள் சிறப்பாக களமிறங்கி செய்யும்போது உங்களுக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, அதே போல் பண வருவாய், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து என்ன சொல்கிறது, சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் இந்த காலகட்டம் சிகரத்தை தொடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லை காவல் தெய்வங்களை வழிபடணும். கருப்பர், ஐயனார், சொரிமுத்து ஐயனார், ஐயனாரில் எத்தனையோ வகை இருக்காங்க. அந்த மாதிரி காவல் தெய்வங்களை, கையில் ஆயுதம் வைத்திருக்கும் தெய்வங்களை வந்து வழிபடும் பொழுது, சனிக்கிழமை தோறும் வழிபடும் பொழுது உங்களுக்கு கைமேல் பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து ஏழரை சனி வந்து இன்னும் ஒரு 5 மாத காலம் இருக்கும். வருடம் பிறந்து ஒரு 3 மாத காலம் இருக்கும். நம்மளுக்கு இன்னும் வந்து சனி பெயர்ச்சி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26 வரைக்கும். அப்போ இன்னும் நம்ம சனியுடைய தாக்கம் நமக்கு நீடித்து கொண்டு தான் இருக்குது. அப்போ அனைத்துலேயுமே ஒரு கவனம் இருக்கணும். நிதானம், ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி உங்களுக்கு தான். அந்த மாதிரி போடும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்திற்கு செல்லக்கூடியவர்கள். ஏன்னா நீங்கள் வேலை செய்யலைன்னா அந்த கிரகம் உங்களை வந்து அந்த சனீஸ்வர பகவான் அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பண்ண மாட்டார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான், தனஸ்தானாதிபதியும் அவர் தான். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அதில் நிறைவின்மை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். காலச்சக்கரத்தின் 11ஆம் இடம் தான் உங்களுக்கு தனஸ்தானம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பை பெறணும்னா இப்போ போடக்கூடிய அந்த பேஸ் தான் உங்களுக்கு பின்னாடி வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுடைய செயல், உங்களுடைய முயற்சி எதை நோக்கி போகிறதுன்றதை மட்டும் கவனம் வைத்துக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு உழைப்பும் முயற்சியும் உங்களுடைய வாழ்வையில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியது. அதனால் சிந்தனை தெளிவுடன் நல்லா வந்து நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு செயலையும் நம்மளுடைய வாய் வார்த்தையிலேருந்து கம்யூனிகேஷன்லேருந்து தெரிந்த செயல்களை, குழப்பமில்லாத செயல்களை திறம்பட நம்ம செய்யணும். நம்மளை புதுப்பித்துக்கொள்ளணும், நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும், நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம தொழில்லையும் நம்ம கெரியர்லேயும் ஒரு மிக சிறப்பான இடத்த பெற்றுடுவோம். உறவுகளெல்லாம் வந்து நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. கோவத்தை குறைச்சிக்கோங்க.
இதெல்லாம் வந்து முறையாக பின்பற்றும் பொழுது, ஏன்னா வாய் வார்த்தை சுத்தமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டுக்குரியவர் சனி, அதில் வந்து ஒரு நேர்மை, நாணயம், கண்ணியம்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் வந்து திருக்கொள்ளிக்காடு, குச்சானூர் இந்த தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது, பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்கள் திருவானைக்காவல் சென்று அங்கே இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர், நம்மளுடைய அகிலாண்டேஸ்வரி அம்பாளை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அவ்வளோ தூரம்லாம் போக முடிய சூழல் இல்லைமான்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயங்களுக்கு செல்வது, பிரதோஷ நேரங்களில் பால் வாங்கி தருவது, பால், பன்னீர், சந்தனம் இதெல்லாம் இந்த மூணும் வில்வயலை இல்லை எது முடியுமோ அதை வந்து தாராளமாக வாங்கி கொடுங்க. சனிக்கிழமை தோறும் மதியம் 3 to 2 அன்னதானம் பண்ணுவது, இல்லை பெட்ஷீட் வாங்கி கொடுப்பது, சாப்பாடு அன்னதானம் பொழுது ஒரு பெட்ஷீட்டு, சாப்பாடு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, எலுமிச்சங்காய் ஊறுகாயோடு அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு 11 ரூபாயோ 21 ரூபாயோ வச்சு கொடுக்கும்பொழுது பண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்து உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள்லாம் காணப்படுதுன்னு. வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கு அந்த கழுத்தில் பட்டை போடுறது இதெல்லாம் பண்ணலாம். இந்த வீதி ஓரம் இருக்கிற இந்த செல்ல பிராணிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் வந்து அதை வாழ வைக்கிறதுக்கு உதவி பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்வின் ஏற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.